வைக்கிறோம் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாது அது நலத்திட்ட உதவி வழங்கக்கூடியதாக இருக்கும் கட்டாயம் யாருக்கோ பலம் தரக்கூடியதாக இருக்க வேண்டும் என்று மிகவும் உறுதியோடு கட்டளையிட்டிருந்தார் அவருடைய இளைஞரணி அமைப்பு உள்ளிட்ட அத்துணை பேர்களுக்கும் அதே போல அந்த நடவடிக்கை எல்லாருமே பின்பற்றி வருகிறார்கள் முதற்கட்டமாக தகவல் தொழில்நுட்ப அணி சார்பில் கீழே ரத்த தான முகாம் வைத்திருந்தார்கள் அதுபோல இப்பொழுது இளைஞரணி சார்பில் விளையாட்டு வீரர்களுக்கு உபகரணம் வழங்கும் இந்த இணைய அதுபோல் நாளைய தினத்திலே பகுதி சார்பில் குடியோரங்களுக்கு பல்வேறு பொறுப்புகள் வழங்கும் ஒரு நிகழ்ச்சியை நலத்திட்ட உதவி வழங்கும் நிகழ்ச்சிகளை நம்முடைய பகுதியில் வைத்துள்ளார் இவ்வாறு ஒவ்வொருவரும் யார் நாள் எங்கேனாலும் கொண்டாட என்ற முறையில் அந்தந்த அமைப்பு கேட்காலும் வாழ் வட்டக்கழகம் முதல் அத்துணை அமைப்புகளிலும் நம்முடைய திராவிட கேட்ட கழக இளைஞர்களை செய்யாத தொழில் முதலமைச்சருடைய பிறந்தநாளே நல்ல முறையில் நலத்திட்ட உதவி வழங்கும் நிகழ்ச்சியாக வடக்கு மாவட்டம் முன்னெடுத்து வருகிறது என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள பேச்சு பாசனை நடத்தினார்கள் இளைஞர்களை மாணவர்களை அழைத்து நம்முடைய கழக திராவிட முன்னேற்ற கழக கொள்கை என்ன எந்த கொள்கையை முன்னெடுத்து உருவாக்கப்பட்டது இப்பொழுது நாம் எவ்வளவு வளர்ச்சி அடைந்துள்ளோம் என்பதை அதைதான் சஞ்சய் இங்கே பேசினார்கள் ஒரு காலத்தில் கல் நம்ம வந்து கழுத்துல துண்டு போட முடியாது துண்டு போட்ட இல்லையா இருந்தனா சிலர் அதிக்க வெறிப்பிடித்தவங்க தான் நம்ம இடுப்புல துண்டு கட்டணும் என்ன உனக்கென்ன தோல்ல துண்டுன்னு கேட்க ஒரு காரியம் ஒதுக்கின ஒரு காலம் இருந்தது காலில் செருப்பு அடையக்கூடாது யாரையா கண்டுவிட்டாலும் இல்லை அந்த தெருவை கிராஸ் பண்ணால் கையில் செருப்பு தூக்கிட்டு போகணும் அந்த தெருவுலேயும் அனுமதி கிடையாது ஆலயத்தில் அனுமதி கிடையாது கல்வி கற்க அனுமதி கிடையாது இப்படி ஒரு அடக்குமுறை இருந்து தான் ஏழையா குற்றாலத்தில் குளிக்க கூட அனுமதி கிடையாது குற்றால அருள்களில் குளிக்க கூட அனுமதி இல்லாத நிலைமையில் தமிழர்கள் பிரிவினை செய்யப்பட்டு ஒடுக்கப்பட்டு எல்லாரும் உண்டு எல்லாரும் அதாவது பிற்பட்ட ஒருத்தர் மிக பிற்பட்ட ஒருத்தர் ஆதிராடர் தாழ்த்தப்பட்ட எல்லாருமே அந்த அந்த மாதிரி ஒடுக்கப்பட்ட நிலையில் இருப்போம் இருந்தபோது தான் திராவிட முன்னேற்ற கழகம் தந்தை பெரியாரின் வழியிலே தொடங்கப்பட்டு பின்பு திராவிட முன்னேற்ற கழகமாக நாற்பத்தி ஒன்பது தொடங்கப்பட்டு இன்னைக்கு யோசிச்சு பாருங்க இதெல்லாம் உங்கள் தாத்தாட்டுக்கிட்டே தான் தெரியும் அந்த காலத்தில் எப்படி இருந்ததுன்னு இன்னைக்கு எவ்வளோ முன்னேற்றம் அடைஞ்சிருக்கோ எல்லாருக்கும் கல்வி வழங்கப்படுகிறது வேலைவாய்ப்பு வழங்கப்படுகிறது நாம் சமமான இங்கே எல்லாருமே உட்காரதுக்கு ஒரு அந்த வாய்ப்பு உருவாக்கப்பட்டுள்ளது எங்குமே ஜாதியை பற்றி யாரும் பேச முடியாது அது என்று அந்த முறையில் நடவடிக்கை எடுக்கப்படுகிறது எந்த பெருக்களுக்கும் ஜாதி கிடையாது இவ்வாறு நம்முடைய தமிழக அரசு திராவிட முன்னேற்ற கழகம் வந்த பின்புதான் இத்துறை முன்னேற்றம் அது யாருமே மறுக்க முடியாது ஆனால் சில பார்த்தீங்கன்னா நேற்று கட்சியாளத்துக்கு நாளைக்கு நாங்களே ஐந்து ஆளுநர் மாதிரி சொல்லும் போது நமக்கு வந்து அது சிரிப்பாக தான் வருது ஆகவே நம்ம வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகம் படிப்படியாக ஒவ்வொரு முன்னேற்றமும் இன்னைக்கும் நம்ம எல்லாம் அடைஞ்சுக்கிட்டோம் என்று சொல்லலை இன்னைக்கு ஒவ்வொரு முறையாக நடப்பாருங்க பொங்கல் அன்னைக்கு சிஏ தேர்வு சிஏ தேர்வு ரத்து பண்ணியிருக்காங்க இன்னும் நம்ம எப்படியாவது இந்தி படி திரிக்கணுன்றாங்க ராணுவ முன்ன பொறுத்த வரைக்கும் இந்தி படிப்பதற்கு கடை சொல்லல யாரெல்லாம் படிச்சுக்கிடலாம் படிப்பதற்கு கடை சொல்லல ஆனால் இங்கே கட்டாயம் இந்தியும் ஆங்கிலமும் மட்டும்தான் இருக்கும் ரயில்வே அப்படிதான் இருக்கும் இந்த தபால் அப்படிதான் இருக்கும் போர்டு இருக்கும்னு இருக்கும் தான் எதிர்க்கும் எங்களுடைய தமிழுக்கு தமிழ் மொழி வளர்ச்சி உடையணும் நாங்கள் எல்லாம் தமிழர்கள் என்று ஒன்று போடுவோம் என்பதற்காக தான் அந்த திமுக அதை வலியுறுத்தி வருகிறது என்பதை கூறிக்கொள்ள ஒரு பேர் இவ்வாறு ஒவ்வொரு கருத்துக்கும் ஒவ்வொரு முன்னேற்றத்துக்குமே ஒரு நாள் பேசணும் என்னென்ன போராட்டம் என்ன நடந்தது எப்படி கொண்டு வந்தோம் என்பதை எடுத்து எடுத்து சொல்லும்போது நிச்சயமாக நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ளலாம் அவங்க நிச்சயமாக நீங்கள் புத்தகத்தை வாசியுங்கள் என்று கேட்டுக்கொள்ள ஒரு பேரை நீங்கள் பிளேயர்ஸாக வந்திருக்கிறீங்க விளையாட்டு வீரர்கள் சொல்லும்போது போதே மகிழ்ச்சியாக இருக்குது கண்டிப்பாக விளையாட்டு என்பது நமக்கு அவசியமாக இருக்குது எங்கன்னு எனர்ஜிட்டிக் ஏஜ் இது கல்லும் குறையக்கூடிய வயசுன்னு சொல்லுவாங்க இல்லையா கள்ளத்துலாம் வரைஞ்சிருமா அதெல்லாம் வாய்வு வயசு எந்த நோயும் அண்டாது ஏன்னா அந்த வயசு என்பது வளர அந்த இளம் வயசு என்பது அப்படி இருக்கும் அதனால் நல்ல முறையில் நீங்கள் பயன்படுத்திக்கொள்ளுங்க விளையாட்டை நிச்சயமா ஊக்குவிக்கணும் விளையாட்டு வந்து நம்மளோட விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிறார் சின்னவர் அவர்கள் அவர் வந்தப்புறம் பாருங்க இப்போ சென்னை வந்து விளையாட்டு தலைநகரம் ஆயிடுச்சு அந்த அளவுக்கு அவருடைய அர்ப்பணிப்பு தன்மை அவருடைய பணியாற்றல் எல்லா உலக அளவில சென்னையோட பெயர் நிலங்கம் தமிழ்நாடு பெயர் நிலங்கோன்றும் அவருடைய பணியாற்றல் இருக்கிறது அதே போல இருநூத்தி இருபத்தி நாலு தொகுதியிலையும் விளையாட்டு அரங்கம் அமைத்து வருகிறார் குக்ராமங்களுக்கும் விளையாட்டு பொருள் வழங்கப்பட்டு வருகிறது இதே ஸ்டெம்மர் பேட்டு பால் குக்ராமுக்கும் வழங்கப்பட்டுருக்குது நம்முடைய துணை முதலமைச்சர் அவர் அவர்களா அதே போல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நூத்தி தொண்ணூற்றி ரெண்டு இடம் பேச்சாளரை கட்சிக்கு வந்து அவர் பேர் வந்து தந்துக்கிறாரு முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய மாநிலம்

தம்பிமார்கள்தையை மட்டும் நீங்கள் யாரும் ஈடுபட்டுட வேண்டாம் அது மதி மயக்கத்திலே உங்களை வச்சுருக்கோம் பொறுப்பற்ற தன்மையிலாக இருந்தீங்க உங்களுடைய ஆயுசு குறையும் உங்களுடைய செயல்பாடு குறையும் சிந்திக்கும் பிறன் குறையும் அவங்க தயவு செய்து இந்த வயது உங்களுடைய ஆக்கப்பூர்வமான முடிவு எடுங்க பணியாற்றுங்க உங்களை நம்பி இருக்கிற குடும்பத்திற்கு ஒரு நல்ல பிள்ளையாக நீங்கள் எல்லாம் உருவாக வேண்டும் நல்ல ஒரு சமுதாய தலைவராக தமிழ் சமுதாயம் உங்கள் கையில் தான் இருக்குது நீங்கள் தான் எதிர்கால தமிழ் சமுதாயம் ஆகவே நீங்கள் உங்களை கொள்ளுங்கள் உங்களுடைய உலர் வலிமையும் பேடிக் கொள்ளுங்கள் நல்ல ஒரு தலைவர்களாக ஆண்டோர்களாக சான்றோர்களாக நீங்கள் உருவாக்க வேண்டும் என்று வாழ்த்தி இந்த உதவிகளை வளர்வது நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன்